ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஈனை பற்றினா ஒரு தரமான சூப்பரான அடடடா வேற மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. அதாவது எப்பயுமே ஒரு சிலருக்கு வந்துட்டு தனக்கு வந்தால் தான் அந்த காயம் தெரியும். அது வரைக்கும் மற்றவங்களுக்கு படுற காயம் தெரியவே தெரியாது. அதனால் அவங்க இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருப்பாங்க. இப்போ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா Arun வந்து இஷ்டத்துக்கு வந்துட்டு அதாவது கேமில் வந்துட்டு ஒரு சுவாரஸ்யத்தை பண்ணுவார்னு பார்த்தா அவரோட ஈகோ பிரச்சனையால் ஒரு சில விஷயங்கள் பண்ணி முத்து மேலே இருக்கிற வன்மத்தை கக்கிட்டே இருந்தாப்புல நேற்று ஃபுல்லாக போச்சு. நம்ம ஆள் இறங்கினார் Muthukumaran. இப்போ Muthukumaran லேபர்ஸ் டீம் வந்தவனை வச்சு செய்கிறாப்புல ஒரே ஒரு சம்பவம் தான், டோட்டல் வீடு க்ளோஸ். என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, Arun வந்துட்டு இப்போ வந்து இது மேனேஜராக போயிருக்காப்புல. இவர் வந்துட்டு முத்து வந்துட்டு லேபர்ஸ் டீமுக்கு வந்துட்டார். அவர் என்னடான்னா பெடலிங்க பண்ணாமல் நல்ல வேகமாக சுற்றி விட்டுட்டு வீலிங் பண்ணிகிட்டு இருக்காப்புல. அது வீலிங் நல்லா சுற்றிட்டு இருக்கு, நல்லா இருக்கே இப்படியே பண்ணுன்ற மாதிரி இது பண்ணும்போது Arun வந்து Muthukumaran கிட்ட கெஞ்சுறாரு. எப்படி Arun வந்து Muthukumaran கிட்ட கெஞ்சுறாரு. ஸ்டார்டிங் இந்த கேம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பிளான் பண்ணாரு, மவனை அவனை வச்சு செஞ்சுண்டா, we are not beggars, we are labours அப்படி இப்படின்னு போராட்டம் பண்ணுறோம், வச்சு செய்கிறோம், அவனை செதுக்குறோம் அப்படி இப்படின்னு பேசினார். கடைசியில் என்னாச்சு, அருணை வந்துட்டு தன் காலில் வந்து விழ வைக்கிறாப்புல முத்து வந்து கெஞ்சுறாரு. என்ன கெஞ்சுறாருன்னா, அவரை கொஞ்சம் கையை மட்டும் எடுக்க வேணாம்னு சொல்லுங்கள், சுற்றி ஒரு ஒழுங்காக படல் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லி கெஞ்சுறாரு. இப்போ முத்து வந்துட்டு, ஏங்க அவங்களுக்கு தேவை வீலிங் தானேங்க, நான் தானே சுற்றி சுற்றி விளையாண்டுட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் கலாய்க்கிறார் அவர். அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தா திடீர்னு பார்த்தா Pavithra வராங்க. என்ன Pavithra, ஓ Pavithra மேனேஜர் ஆகிட்டாங்களா, வேற மாதிரி இருக்கேன்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி வரலன்றாங்க கக்கூஸ்குள்ள வந்துக்கிட்டு. பாவம் தண்ணி வரலையா, ஏங்க அவங்க பெடலிங் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க, என்னங்க தண்ணி வரல சொல்கிறீங்கன்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் பார்த்தா நீங்கள் இனிமேல் பாத்ரூமை யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு Bigboss வந்து ஒரு பெரிய குண்டு தூக்கி போடுறாரு. ஏன்னா ஒழுங்காக வந்து சைக்கிள் பெடல் செய்யப்படவில்லை அப்படின்றதுக்கு ஒரு பெரிய ஒரு பாம்பை தூக்கி போட்டார். Arun டென்ஷன் ஆகிட்டாப்புல. இதுக்கு தான் அப்பவே சொன்னேன், விளையாட்டுத்தனமாக அவர் பண்ணிட்டு இருக்காரு, அது சரியில்லை நான் சொன்னேன், கேட்டிங்களா அப்படின்னு. Manjari யும் அங்கே தான் இருக்காங்க. ஓ Manjari இன்னும் வந்துட்டு தொழிலாளியாக மாறல, ரைட்டு. விளையாட்டுத்தனமாக இருப்பதற்கு அது தொழிற்கூடம், அது வந்து பிளே கிரவுண்ட் கிடையாது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்றாங்க. Arun திரும்ப பேசுகிறாரு, இங்கே இருக்கிற ஒரு ஒரு தொழிலாளி உழைப்பாளியோட அந்த உழைப்பை நீங்கள் வந்துட்டு ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிட்டீங்க அப்படின்றாங்க. சரி, யார் யார் மேனேஜர்ஸ் டீமில் இருக்காங்க அப்படி பார்த்தா Deepak அப்படியே தான் இருக்கார். ஏன் ஓ இவங்கெல்லாம் தொழிலாளி ஆக மாட்டாங்க. ஏன்னா எனக்கு ஒரு விஷயம் தோணிகிட்டே இருக்குது Deepak மேலே. எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கம்மியான விஷயங்களை யாரும் எடுக்கிறது இல்லை. அதாவது அதில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நம்மளோட Deepak அந்த ஒரு ஆட்டிடியூடு, அந்த ஒரு ஈகோ, நான் ஒரு சீனியர் அப்படின்ற விஷயங்கள் இன்னுமே அவர்கிட்ட இருக்குது. அதை நீங்கள் நோட் பண்ணிங்களான்றதை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஜெஃப்ரி இன்னும் அங்கே தான் இருக்கார், ரைட்ரா. Pavithra வந்துட்டு அந்த பக்கம் போயிட்டாங்க. Tharshika இன்னும் வந்துட்டு மேனேஜராக இருக்காங்க. ஓ அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, ஓ சூப்பர்ப்பா. அதுக்கப்புறம் வந்துட்டு Soundarya அங்கே தான் இருக்காங்க.
ஆஹா, ஓ காலையில் அவங்க வரேன்னு சொன்னாங்க, அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்களே. அதுக்கப்புறம் Jacqueline அங்கே தான் இருக்காங்க, ரைட்டு. Arun அங்கே போயிருக்காப்புல. ஓ வந்துட்டு திரும்ப போயிருக்காரான்னு தெரியல. திரும்ப இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா லேபர்ஸ் டீமில் Raanav அங்கேயே தான் இருக்கார். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, Raanav நீ மேனேஜராக இருக்க லாய்க்கு கிடையாதுன்ற மாதிரி முடிவே வந்துட்டாங்க. சத்யா அங்கேயே தான் இருக்கார். அவர் சொல்லி வேஸ்ட்டு, அது அவர் வந்து இருக்கிறதே வேஸ்ட்டு. அடுத்தது அன்ஷி தான் அங்கே தான் இருக்காங்க. பேசி பேசியே வந்து உட்கார வச்சுருப்பாங்க. அடுத்தது வந்து விஜே விஷாலுக்கு பிடிச்ச இடம் அங்கே போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் முத்து அங்கே போயிருக்காரு. அடுத்தது Ranjith சார் காலையில் நல்ல ஒரு சான்ஸ் கிடச்சிது. அங்கே இருக்கவங்க வந்துட்டு உழைப்பாளி இந்த மாதிரி அந்த மாதிரின்னு சொன்னோடனே அவரை உட்கார வச்சாங்க பொழுது. அதுக்கப்புறம் ரயன் அங்கேயே தான் இருக்கார். ஸோ இதுலேருந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் யார் யார் கேம் விளையாடுறாங்க, யார் யார் கேம் விளையாடலை. கேம் நல்லா பயங்கரமாக கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க மாறி மாறி போயிட்டுருப்பாங்க. அது நல்ல கேமோ கெட்ட கேமோ. கேமும் இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் மிச்சர் சாப்பிட்றவங்களாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே அதே இடத்துல இருப்பாங்க. நல்லா நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமாக தெரியும். சரி, இங்கே வந்துட்டு சூப்பராக முத்து வந்துட்டு அவரோட கேமை ஸ்டார்ட் பண்ணிட்டார். அதாவது இந்த கேமை இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போகணுன்னா போய் கத்தி அவனை போய் நம்ம இது பண்ணோம், அவனை இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோன்றதை தவிர்த்து இந்த மாதிரி கேமை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறதுக்கு இந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் இப்போ என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு டாய்லெட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் எதை எதை க்ளோஸ் பண்ண போகிறேன்னு தெரியல. சரி, நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இங்கே Muthukumaran பண்ண விஷயங்களை பார்த்து என்ன உங்களுக்கு தோணுது? Muthukumaran என்னங்க தப்பு பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா? ஆமாம், அப்புறம் கேமை யார் தான் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போகிறது? ஆ சரி, உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பாய் நண்பர்களா.